Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான குருமா. பார்த்தீங்கன்னா நம்ம thuvaram paruppu வச்சு ஒரு குருமா செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும், quick ஆகவும் பண்ணிடலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நான் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது வெங்காயம் வதங்கிருச்சு. நான் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு பாருங்க, கால் முடிக்கு கம்மியாக வந்து தேங்காய் அந்த மாதிரி கீனி வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் கம்மியாக தான் போடணும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு thuvaram paruppu ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதை தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம இந்த குருமாவில் ஊற்றிக்கலாம். இப்போ இது பிறகு வதங்கிருச்சு. நான் கால் டீஸ்பூன் ஜீரக பொடியும் கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடியும் வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது திக்காக இருக்குது, அதனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் இந்த அளவுக்கு. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம thuvaram paruppu kurma ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.